இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து, தென் சென்னைக்கு வருகை புரிந்திருக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியை வலிமை மிகுந்த கட்சியாக, பலம் பொருந்திய கட்சியாக, தமிழகம் முழுவதும் வலம் வந்து பலம் பொருந்திய கட்சியாக மாற்றிய அன்பு தம்பி இளம் சிங்கம் annamalai அவர்களை வருக வருக வருக. அவரின் வருகை நமக்கு மிகுந்த உற்சாகத்தை தந்திருக்கிறது. தான் ஒரு தொகுதியில் போட்டியிட்டாலும், அங்கே அவர் இருக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்தாலும், தன் கட்சியை சார்ந்த மற்றவர்கள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்ற உயரிய உள்ளத்தோடு நம் தென் சென்னைக்கு வந்திருக்கும் அவரை வருக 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 என வரவேற்போம். annamalai.
ஆனா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு உயரிய பதவி, அந்த மாநிலத்தினுடைய முதல் குடிமகன், இரண்டு மாநிலத்தினுடைய முதல் குடிமகன், எல்லாத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு சாதாரண பெண்மணியாக தென் சென்னையில நம்முடைய வெற்றி வேட்பாளராக களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகளே, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு வேள்வி இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும், எந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு நான் பணி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அக்கறை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வெற்றி வேட்பாளர் தென் சென்னை மக்களுக்கு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கிடைத்திருக்கிறார். பெரிய அரசியல் பாரம்பரிய குடும்பம். அவங்களுடைய தந்தையை பத்தி தெரியும். தமிழகத்திலே ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்க வேண்டும் என்றால் அக்காவினுடைய தந்தையை போல் இருக்க வேண்டும். அதிலே அரசியல் பயின்றவர், அரசியல் பயின்றவர். அதுல பாரதிய ஜனதா கட்சியில நீண்ட காலமாக உறுப்பினராக இருந்து, மருத்துவராக இருந்து, படிப்படியாக ஒரு ஒரு பொறுப்பாக ஏணிப்படியை போல் ஏறி வந்து மாநிலத்தினுடைய தலைவராக இருந்த பொழுது தாமரை மலர்ந்தே தீரும் என்கின்ற சொல்லுக்கு சொந்தக்கார்.
எல்லோருக்கும் உத்வேகமும் நம்பிக்கையும் கொடுத்து தமிழகம் முழுவதுமே ஐந்து ஆண்டு காலம் சுற்றுப்பயணம் செய்து கட்சிக்கு உரம் போட்டு வளர்த்து ஒரு தனி ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர்களே ஒரு தனி ஒரு பெண்மணியாக இருந்து பிரதமருடைய அன்பையெல்லாம் பெற்று ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்து எனக்கு ஒரு சாதாரண பெண்மணியாக நம்மோடு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. அதனால்தான் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள், அக்காவும் கொடுத்து வைத்தவர். நாற்பது ஆண்டு காலம் இருந்த மண்ணிற்கு திரும்ப பணி செய்யக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு ஆண்டவன் அக்கா கொடுத்திருக்கிறார். நாற்பது ஆண்டு காலமாக இருந்த ஒரு சாதாரண பெண்மணி உயரிய இடத்திற்கு சென்று மறுபடியும் சாதாரண பெண்மணியாக உங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே, தென் சென்னை மக்கள் எவ்வளவு கொடுத்து வைத்திருக்கின்றீர்கள். இரண்டு அற்புதமான ராஜ்பவன், ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நடுவே ஒரு ஆளுநர், இந்திய அளவிலே தனி ஒரு மரியாதை. ஆனா இங்க ஆட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சேருக்கு வந்தாங்கனாங்க, அந்த சேர்ல அவர்கள், அவர்களுக்கு பிறகு அவருடைய மகனோ மகளோ, அவர்களுக்கு பிறகு பேர குழந்தைகள்.
ஜெய் ஜெய் bjp, Jai Jai bjp,
ஜெயிக்க போகுது bjp.
Bharat மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. வழி விடுங்க, வழி விடுங்க. அப்படியே டெம்போ டிராவலுக்கு வழி ப்ளீஸ்.
அனைவரும் கொஞ்சம் வழிவிட வேண்டும்.
அப்படியே வழி விடுங்க, ப்ளீஸ், வழி விடுங்க.
வாகனத்திற்கு அனைவரும் வழிவிட்டு
அப்படியே வழி விடுங்க, வழி விடுங்க,
நம்மை பார்ப்பதற்காக வருகை தந்துள்ள பாரதிய ஜனதா கட்சியினர் மாநில தலைவரும் தமிழகத்தை ஆளப்போகின்ற
அப்படியே வழி விடுங்க, வழி விடுங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. கட்சி, ஜெய் ஜெய் bjp, Jai Jai bjp, Bharat மாதா கி.